அன்பான உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்பதற்கேற்ப நாம் தமிழ் மொழியின் சிறப்புகளை உலகெங்கும் அறியச் செய்வோம். அதில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை நம் வாழ்க்கையில் பின்பற்றி மேன்மேலும் சிறப்படைவோம் என்ற நோக்கிலே நாம் இனியவை 40 என்ற அற இலக்கியத்திலிருந்து கருத்துக்களை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இது ஏற்கனவே நாம் ஒரு 5 பாடல்களுடைய கருத்துக்களை கேட்டிருந்தோம். இன்று 6வது பாடல், 7வது பாடல், 8வது பாடலில் பூதஞ்சேந்தனார் என்ன கூறியிருக்கிறார் என்று எவற்றையெல்லாம் இனியவை என்று சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் இன்று செவிமடுத்து கேட்போம். கண்டிப்பாக கேளுங்க. நிறைய கருத்துக்கள் கண்டிப்பாக நம் வாழ்க்கைக்கு பயன்படும். நான் போன வலையொலி பக்கம் நான் கூறியிருப்பேன் ஒரு கதை கூட. நான் அந்த சல்லடை போல் அப்படின்னு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? சல்லடையில் எப்படி தண்ணி பிடிக்க முடியாமல் அப்படின்னா ஆனால் தூய்மை ஆகிவிடுதோ அது போல் நாம் கேட்கக்கூடியது ஒரு சில கருத்துக்களாவது நம் மனதிற்குள்ளே ஊடுருவி நம் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக மாற்றி அமைக்கும். எனவே அதை தொடர்ந்து கேட்டு மகிழுங்கள். எதெதுக்கோ நம்ம செலவழிக்கக்கூடிய நேரத்தை நல்ல ஒரு பயனுள்ளதாக, ஒரு இதற்கு கேட்கறக்கு ஒரு 10 நிமிடங்கள் தான் அதோட இது. நான் ரொம்ப அதிகமாக போடுறதில்ல, குறைவாக தான் போடுறேன். அதை கேட்டு எல்லாரும் பயன்பெற வேண்டும். அதன் கருத்துக்களை எல்லா பக்கமும் நாம் கொண்டு செலுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். 6வது பாடல். ஆற்றம் துணையால் அறம் செய்கை முன் இனிதே, பார்ப்பட்டார் கூறும் பயமொழி மாண்பு இனிதே, வாய்ப்பு உடையராகி வளவைகள் அல்லாரை காப்பு அடைய கோடல் இனிது அப்படிங்கிறார். இல்லை என்ன பொருள் இது பார்த்தீங்கன்னா, இந்த 6வது பாடலில் ஆற்றும் துணையால் அறம் செய்கை முன் இனிதே அப்படிங்கிறாங்க. ஆற்றும் துணையால் அப்படின்னா நம்ம இயன்ற அளவு நம்மால் நம்மளுடைய வாழ்நாளில் அறம் செய்கை, அறம் செய்கைனா பிறருக்கு உதவி செய்தல் மிக இனிது அப்படிங்கிறாங்க. பார்ப்பட்டார் கூறும் பயமொழி மாண்பு இனிதே அப்படிங்கிறாங்க. இங்கே பார்ப்பட்டார்னா யார் அப்படின்னா, பார்ப்பட்டார்னா எதுவும் இல்லை, நல்ல நெறிகளை உடையவர், நன்னெறிகளை உடையவர், கசடர கற்றவர். கசடர அப்படின்னா குற்றம் இல்லாமல் நல்ல முறையில் படித்தவர். அவர்கள் கூறக்கூடிய பயமொழி மாண்பு இனிதேங்கிறாங்க. பயமொழினா பயனுடைய சொற்கள் மிக இனிது. கண்டிப்பான உண்மை. நம் பெரியவர்களை மூத்தோர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்களே, மூத்தோர் சொல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மூத்தோர் சொல் முன்னே முதுநெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் அப்படின்னு ஒரு அழகான பழமொழி சொல்லுவாங்க. எனக்கு முதல்ல பார்த்திங்கன்னா கசக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் பின்னாடி அது இனிப்பாக இருக்கும். அப்போ அந்த அறிவுடையவர்கள் கூறக்கூடிய அந்த பயனுடைய சொற்களை நாம் கேட்கறது ரொம்ப இனிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு உடையராகி வளவைகள் அல்லாரை. இங்கே வளவைனா வஞ்சனை, வளவை என்றால் வஞ்சனை. வஞ்சனை இல்லாதவரை எல்லா சிறப்புகளும் நீங்கள் வாய்ப்பு உடையவராகினா உங்களுக்கு எல்லா சிறப்புகளும் இருக்கலாம். இருந்தாலும் கூட வஞ்சனை இல்லாதவரை வாழ்பவரின் துணையை ஏற்றுக்கொள்ளுதல் இனிதல். யாரெல்லாம் வஞ்சனை இல்லாமல் வாழ்கிறாங்களோ அவங்கள துணையை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுதல் இனிது. உங்களுக்கு எவ்வளோ சிறப்புகள் இருந்தாலும் பரவாயில்ல, அதோட இந்த வஞ்சனை இல்லாதவர்களை கண்டறிந்து அவர்களை ஏற்றுக்கொள்ளுதல் இனிது அப்படிங்கிறாங்க. எவ்வளோ அழகான கருத்துக்கள் இது. கண்டிப்பாக நமக்கு வந்து நிறைய இடங்களில் பயன்படும். அந்த வஞ்சனை நம்ம எவ்வளோ வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் இந்த வஞ்சனை இல்லாதவர்களுடைய நட்பை நாம் தேடி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நல்லவர்களுடைய சொற்களை நாம் கேட்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ரொம்ப பலன் தரக்கூடியது. இப்போ எப்படி நம்ம செல்ஃபோனில் சார்ஜ் போயிடுச்சுன்னா உடனே சார்ஜ் ஏற்றுறோமோ அது போல தாங்க வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா நம்ம மனம் வந்து நிறைய இடங்களில் தளர்வடையும். அந்த மாதிரி தளர்வடையும் போது இந்த மாதிரி பெரியவர்களுடைய சொற்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லது நம்மளுடைய கைபேசியில் நிறைய வலையொலி பக்கம் நிறைய பேர் வந்து நிறைய அந்த நமக்கு மோட்டிவேஷ்னல் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் வந்து நிறைய சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கேட்கலாம். அதெல்லாம் தேவையில்லாமல் நம்ம என்ன கேட்குறோமோ அதுதான். அழகாக விவேகானந்தர் சொல்லியிருப்பார், நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம நினைக்கிறது, நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களும் நல்லதாக கேட்கணும். கேட்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படும். நீங்கள் கேட்குறதெல்லாம் தவறுதலாக அது நகைச்சுவைக்காக கூட இருக்கலாம். நிறைய வந்து குடும்பத்தை வந்து தாக்கி அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கேட்க கேட்க நமக்கு வந்து நம்மளே அறியாமல் நமக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா அந்த எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நிறையா உருவாகும். எனவே அதெல்லாம் தவிர்த்துட்டு கண்டிப்பாக நல்ல கருத்துக்களை கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளமுடையதாக இருக்கும். சரி, அடுத்ததாக நம்ம ஏழாவது பாடல் போகலாம். ஏழாவது பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். அந்தணர் ஒத்துடுமை ஆற்ற மிக இனிதே, பந்தம் உடையான் படையாண்மை முன் இனிதே, தந்தையே ஆயினும் தான் அடங்கான் ஆகுமேல் கொண்டு அடையான் ஆகல் இனிது அப்படிங்கிறாங்க. இதில் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் 2-3 இருக்குங்க. இப்போ நான் அந்தணர்கள் எழுதிய அந்த நூல்கள், மறை நூல்கள், வேத நூல்களை நாம் கற்றல் மிக இனிதுங்கிறாங்க. நம்ம நிறையா கோயிலுக்கு போகிறவங்க நம்மளாம் அந்த பாடல்களை நாம் பாடுவோம். அதை கற்றல் மிக இனிதுங்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தன் சேனையை கட்டுப்பாடுடையதாக கொண்ட, அதான் சேனை வச்சுருக்காங்க, படைகள் வச்சுருக்காங்கன்னா அந்த படைகளை கட்டுப்பாடுடன் வச்சுருக்கக்கூடியது அந்த ஆளுமை மிக்க அரசன் வந்து மிக இனிது. ஒரு அரசனுக்கு வந்து அந்த ஆளுமை இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தன்னை பெற்ற தந்தையே ஆயினும் பிறர்க்கு அடங்காதவனாக இருந்தான் அவன் சொல் கேளாமை மிக இனிதுங்கிறாங்க. எவ்வளோ ஒரு கருத்து பாருங்கள். நாம் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு படிச்சிருக்கோம். அப்போ அதை அப்படியே எடுத்துக்கிறோம். அப்போ தந்தை எது சொன்னாலும் நம்ம கேட்கலாமா அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு இது அழகாக சொல்கிறாங்க. அதனால தான் நான் சொன்னேன், வாழ்க்கையில் எந்தெந்த கருத்துக்கள் எந்தெந்த இடத்துல தேவை அப்படிங்கிறத அறிந்து நாம் எடுத்துக்கணும். அப்போ அதுக்காக தந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடங்காத தந்தை, மனம் மொழி மெய்களில் தூய்மை இல்லாதவனாக இருக்கிறான், செருக்கடைந்து இருக்கிறான். அவனுடைய சொற்களை நாம் கேட்க முடியுமா? அதை வந்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று கூற முடியுமா? முடியாது. அதை தான் இங்கே சொல்கிறேன். தந்தையே ஆயினும் பிறர்க்கு அடங்காதவனாக இருந்தால் அவன் சொல் கேளாமை மிக இனிது அப்படிங்கிறான். அப்போ எவ்வளோ அழகான கருத்துக்கள் இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கு. பூதஞ்சேந்தனார் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார். சரிங்களா? அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா எட்டாவது பாடல். இது வந்து பஃறொடை வெண்பாவால் எழுதப்பட்டது. இதில் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். ஊரும் களிமா உரன்முடைமை முன் இனிதே, தார்புனை மன்னர் தமக்குற்ற வெஞ்சமத்து கார்வரை போல் யானை கதம் கண்டால் முன் இனிதே, ஆர்வம் உடையவர் ஆற்றவும் நல்லவை பேதரார் கேட்டல் இனிது அப்படிங்கிறார். இதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரும் களிமா, களிமானா இங்கே என்னென்னா குதிரை. களிமானா என்னது? குதிரை. அப்போ தாம் ஏறி செல்கிற ஒரு குதிரை மேலே நம்ம ஏறுறோம், அது வந்து நல்ல வலிமையானதாக பாதுகாப்பானதாக தான் அந்த குதிரையில் நம்ம போகிறது வந்து பாதுகாப்பானது. அப்போ தான் சொல்கிறாங்க, ஊரும் களிமா உரனுடைமை முன்னே, நல்ல வலிமையான ஒரு குதிரை மேல் ஏறி நீ பயணம் செய்வது தான் இனிது அப்படிங்கிறார். தார்புனை மன்னர் தமக்குற்ற வெஞ்சமத்து, ஒரு மன்னன், தார்புனை மன்னன் அப்படின்னா தார் என்றால் மாலை, ஒரு மாலை அணிந்த மன்னன் போர் வருங்காலத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கார்வரை போல் யானை கதம் காண்டால் முன்னினிதே அப்படிங்கிறார். கார்வரை அப்படின்னா, கார்வரை அப்படி வரை என்றால் மலைகள், கரிய மலைகள் போன்று வெகுண்டு இருக்கக்கூடிய கோபத்தில் இருக்கக்கூடிய யானைகள் செய்யக்கூடிய போரை காணுதல் இனிது அப்படிங்கிறார். அப்போ போருக்கு செல்ல முடியக்கூடிய அந்த யானை போரை வந்து அவர் காண்பது இனிது. ஏன்னா நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம் இல்லைங்களா, ஒரு யானை நல்ல யானை படையை வச்சிருக்க ஒரு அரசனோட இது வந்து படைபலம் வந்து ரொம்ப இனிதுங்கிறாங்க. இங்கே என்ன சொல்கிறாங்க, அந்த போர் வரும் காலத்தில் இந்த யானைகள் மதம் கொண்டு இரண்டு சண்டை போடுறத பார்க்குறது இனிது அப்படிங்கிறார். அதுக்கடுத்து சொல்கிறாரு, ஆர்வமுடையவர் ஆற்றவும் நல்லவை பேதரார் கேட்டல் இனிது. இங்கே அதே தான் திரும்ப சொல்கிறார் பாருங்க, அறிவுடைய சான்றோர்களின் அறிவுரைகளை கேட்டு, அங்கே என்ன சொன்னால் கேளுங்கிறாரு, இங்கே கேட்டு மயக்கம் கொள்ளாமை மிக இனிதுங்கிறாங்க. அறிவுரை கூட சில சமயம் மயக்கமாக இருக்கும், என்னடா அப்படின்னு இருக்கும். இப்போ கூட நாங்கள் சொல்கிறது கூட உங்களுக்கு தோணும் இல்லைங்களா? அப்போ மயக்கம் கொள்ளாமை, அதை தவறாக எடுத்துக்கக்கூடாது. இங்கே மயக்கம் கொள்ளாமை அந்த மாதிரி இருக்குது, தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. சில அறிவுரைகள் கூட பெற்றோர்கள் சொல்லும்போது அது உங்களுக்கு தவறாக தோணும். ஆனால் அதற்குள் பொதிந்துள்ள கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத, இல்லை அவங்க எதற்காக சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்கன்னா ஆராய்ந்து அதை பற்றி தெரிஞ்சுக்க மாட்டீங்க. மேலோட்டமாக பார்த்துட்டு இது எனக்கு வந்து அப்பா அம்மா வந்து என்னை இவ்வளோ இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து குழந்தைங்க, பெரியவங்க, பசங்க எல்லாரும் சொல்லக்கூடியதை நம்ம கேட்குறோம். ஆனால் அவங்க ஒரு 40 வயது ஆகும்போது தன் தந்தை எதற்காக சொன்னார், தாயார் எதற்காக சொன்னார் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரியும். அதே மாதிரி தான் ஆசிரியர்களும். ஆசிரியர்கள் வந்து வகுப்பறையில் திட்டுறது இதெல்லாம் வந்து இன்றைக்கு இதாக இருக்குது. ஆனால் பின்னாடி ஒரு நாள் அந்த யார் திட்டுற ஆசிரியரை முதலில் இப்போ பிடிக்காது. ஆனால் அவர் ஒரு தந்தையாகவோ தாயாராகவோ அவங்க வரும்போது அந்த ஆசிரியர் தான் ஒரு நல்ல ஆசிரியர் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். ஏன்னா சிரித்து பேசிக்கிட்டு பாடம் இது பண்ணாமல் அப்படிலாம் போயிட்டு இருந்தாங்கன்னா அந்த ஆசிரியர்கள்லாம் அப்போதைக்கு பிடிக்கும் அந்த குழந்தைங்க. ஆனால் அவங்க வளரும்போது அவங்க அப்போ தான் உணர்வாங்க, ஓ இவங்க வந்து நல்லா சிறப்பாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அவங்க வந்து சரி. அப்போ அந்த மாதிரி தான். அப்போ அதுதான் இங்கே அழகாக சொல்கிறாங்க. அப்போ அறிவுரை சான்றோர்களுடைய அறிவுரைகளை நீங்கள் கேட்கும்போது அதில் மயக்கம் கொள்ளாமை மிக இனிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 3 பாடல்களோட பொருளை அன்றைக்கி சிறப்பாக நம்ம பார்த்தோம். இதில் ரொம்ப சிறப்பானது என்ன அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு சிறப்பான கருத்துக்கள் ஒரு 2 3வது உங்கள் கருத்துக்கள் உங்களோட செவிக்களில் போகட்டும். ஏன்னா நம்ம பார்த்தோம் அதில் உங்களுக்கு பிற சிறந்த கருத்துக்கள் என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட எவ்வளோ பொருள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது உதவி செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க, தந்தை வந்து ஒரு மனமொழியில் தூய்மை இல்லாத தந்தையாக இருந்தாலும் அவன் சொல்கிறத நீங்கள் என்ன பண்ணாதீங்க, கேட்காதீங்க. அந்த மாதிரி தந்தையினுடைய சொல்லை வந்து கேட்காதீங்க, அது கேட்காம இருக்கிறது தான் இனிது அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லவர்களுடைய சொற்களை நாளும் கேட்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே சொல்லியிருக்காங்க. எனவே சில கருத்துக்களையாவது நீங்கள் உள்வாங்கி உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்போடும் அனைவரும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எனது பெயர் ரா. கல்யாணி. நான் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். பழனி, திண்டுக்கல் மாவட்டம். நன்றி, மகிழ்ச்சி.